வணக்கம். இன்றைக்கு நான் வந்து பேபிக்கான சொக்ஸ் பின்ன போகிறேன். அதுக்கு ரெண்டு கலரில் நூல் எடுத்து வச்சுக்கிறேன். பச்சையும் வெள்ளை கலர்லையும் 2.5 மில்லிமீட்டர் கம்பி எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து சைபர் 3 மாதத்துக்குரிய பிள்ளைக்கான சொக்ஸ். இப்போ என்னென்னு பின்னுறேன்னு பார்ப்போம். இப்போ நீங்கள் பிறந்த குழந்தைக்கான எல்லா சைஸு, இப்போ 5 சைஸுக்குரிய இது சொல்ல போகிறேன். என்னென்னு பின்னுறேன்டு எல்லாத்துக்கும் ஒரே சைஸ் கம்பியால் தான் பின்ன போகிறோம். ஆனால் அதில் பின்னல் எண்ணிக்கை மாறுபடும். இப்போ இந்த கீழே அடிப்பக்க ரவுண்ட் பின்ன போகிறேன். அதுக்கு வந்து நூலை எடுத்து இப்படி சுற்றி கையில் இப்படி வச்சுக்கொண்டு இப்படி பிடிச்சி கொண்டு இதுக்குள்ளே பின்ன போகிறோம். இதை வந்து மேஜிக் சர்க்கிள்னு சொல்கிறது. மேஜிக் சர்க்கிள் இப்படி சுற்றி இப்படி வச்சுக்கொண்டு பிடிச்சி வச்சுக்கொண்டு இதுக்குள்ளே கொடுத்து 3 செயின் பின்ன போகணும். 1 2 3 3 செயின் பின்ன போகணும். சரியா, பின்னிட்டேன். இந்த வட்டத்துக்குள்ளே வந்து இப்போ நீங்கள் பிறந்த குழந்தைக்குரிய சொக்ஸ் பின்ன போகிறீங்கன்னா இந்த வட்டத்துக்குள்ளே 12 டபுள் க்ரோஸே பின்னணும். இதே சைபர் 3 மாதத்துக்குரிய பேபிக்குரிய இது பின்ன போகிறீங்கன்னா 13 டபுள் க்ரோஸு. 3லேருந்து 6 மாதம்ண்டா 14, 6லேருந்து 12ண்டா 15, 12லேருந்து 18ண்டா 16 டபுள் க்ரோஸு பின்னணும். இப்போ வந்து நான் சைபர் 3 மாதத்துக்குரிய பேபிக்குரிய சொக்ஸ் பின்னுறேன். அப்போ அதால் வந்து 13 டபுள் க்ரோஸு இதுக்குள்ளே பின்ன போகிறேன். உங்களுக்கு டபுள் க்ரோஸே பின்ன தெரியும். இப்படி எடுத்து இப்படி கொண்டு வந்து இப்படி எடுத்து இப்படி. இப்போ வந்து இந்த 3 செயினையும் சேர்த்து தான் 13 டபுள் க்ரோஸே பின்ன போனேன். இல்லை சைபர் 3 மாதம் முன்னாடி 13. இப்போ 13 டபுள் க்ரோஸையும் பின்னிட்டு காட்டுறேன். இப்போ வந்து 13 டபுள் க்ரோஸே பின்னிட்டேன். இப்போ இது மேஜிக் சர்க்கிள்னு சொல்கிற என்னென்னா இழுத்து அப்படியே டைட்டாகி ஒட்ட வந்துடும். இப்போ வந்து இதில் வந்து மூன்றாவது செயினுக்குள்ளே 1 2 மூன்றாவது செயினுக்குள்ளே கொண்டு வந்து முடிக்க போகிறோம்.
முடிச்சிட்டு 1 2 3 செயின் பின்னி இப்போ இது வந்து 13 டபுள் க்ரோசேண்டா இது 2 மடங்கு, அதாவது 26 டபுள் க்ரோஸு இந்த ரெண்டாவது ரவுண்டில் வரும். 13 ரெண்டா 26. இதே நீ இப்போ பிறந்த குழந்தைக்குரியண்டா 12 வந்துச்சுண்டா 24 வரும். 14 28, 15 30, 16 32, இப்படி டபுள் மடங்காக வரும். இப்போ வந்து எல்லாத்துக்கையும் அதாவது இவ்விரண்டு டபுள் க்ரோஸே பின்ன போகிறேன். 1 அதுக்குள்ளேயே திரும்ப எல்லாத்துக்கும் இவ்விரண்டு பின்ன போகிறேன். இதில் ஏன் ஒன்று பின்னிருக்குன்னா கடைசியாக முடிக்க இந்த இதோட சேர்த்து என்ன ஒன்று பின்னுவேன். அப்போ கரெக்டாக 26 வரும். இப்போ எல்லாத்துக்குள்ளேயும் 2 2 டபுள் க்ரோஸை பின்ன போகிறேன். 1 2 1 2 இப்படி சுத்த வர பின்னிட்டு காட்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் ரெண்டு பின்னிட்டேன். இப்போ கடைசியாக இந்த 3 செயின் கீழ் பக்கத்துக்கே சாரி 3 செயின் அடிப்பக்கத்துக்குள்ளே 1 டபுள் க்ரோஸை பின்னி 1 2 மூன்றாவதுக்குள்ளே கொடுத்து முடிக்கணும். நான் வந்து இப்போ மற்ற கலர் மாத்திர நாடி என்ன செய்யணும், நாங்கள் வெள்ளை கலரில் பின்ன போகிறோம். அப்போ அதால் என்ன செய்யணுமெண்டா இப்படி கொடுத்து வச்சுக்கொண்டு இந்த கலரை கொண்டு வந்து கரெக்டாக இதுக்கால கொடுத்து எடுத்து விட்டால் 1 2 3 செயின் கொடுத்து எடுத்துட்டு இது கலராமல் இருக்கணுமெண்டா நாங்கள் வேணுமெண்டா வடிவாக இந்த நூலோட சேர்த்து கட்டி போட்டு சொட்டு நூல் விட்டு எப்போவுமே ஒட்டை வெட்டக்கூடாது. நீங்கள் ஒட்டை வெட்டினா கலந்து வந்துடும் பின்னல்கள். சொட்டு நூலை விட்டு வெட்டணும். இப்போ நம்ம பின்னேக்கு இதை சேர்த்து இப்படி இதோட சேர்த்து வச்சு உள்ளுக்கு பின்னி கொண்டு வந்துடுவேன். அப்படி பின்ன உங்களுக்கு கஷ்டம்னா அதை விட்டுட்டு அப்புறம் ஊசியால் அல்லது இந்த இதாலேயே கொழுவி தண்ணலாம். இப்போ இந்த மூன்றாவது வரி வந்து எல்லாத்துக்குள்ளேயும் 1 டபுள் க்ரோஸே பின்ன போகிறேன்.
எல்லாத்துக்கையும் ஒவ்வொரு பின்னல் பின்ன போகிறேன். இப்போ இந்த வரி ஃபுல்லாக எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பின்னல் பின்னி போட்டு மூன்றாவது செயினுக்கு கொண்டு வந்து முடிக்க போகிறேன். இப்போ வந்து 1 2 மூன்றாவதுக்கு கொண்டு வந்து முடிச்சிட்டு திருப்ப 1 2 3 செயின் பின்னி இப்போ இப்படி வெள்ளை கலரில் இப்போ 4 வரி என்ன பின்ன என்ன 3 வரி ஒரு வரி பின்னிட்டேன். சைபர் 3 மாதம் என்ற நாடி 4 வரி. இப்போ வந்து சைபர் 3 சாரி பிறந்த குழந்தை கண்டா இப்படி 4 வரி பின்னோணும். சாரி இதில் மாறி ஒரு வரி குறைய பின்னிட்டேன். நார்மலாக சைபர் 3 மாதத்துக்கு 5 வரி வரும். இந்த வெள்ளை வரியில் 5 வரி வரும். பிறந்த குழந்தைக்கண்டா 4 வரி வரும். 3லேருந்து 6 மாதத்துக்குன்னு சொன்னால் 6 வரி வரும். 6லேருந்து 12க்கு 7, 12லேருந்து 18க்கு 8 வரி வரும். இப்போ வந்து இது சைபர் 3 மாதத்துக்குரிய பேபிக்குரிய என்ற நாடி 1 2 6 சாரி 5 வரி பின்ன போகிறேன். என்ன இந்த வரியில் 5 வரி பின்ன போகிறேன். 3 செயின் பின்னி ஒவ்வொரு காலம் எல்லாத்துக்கும் 1 டபுள் க்ரோஸே பின்னணும். இப்போ நான் என்ன 6 டோட்டலாக வெள்ளை வரியில் 5 வரி பின்னி போட்டு காட்டுறேன். இது சைபர் 3 மாதம் என்ற நாடி 5 வரி பின்னி போட்டு காட்டுறேன். இப்போ வந்து 5வது வரி பின்னிட்டேன். 1 2 3 மூன்றாவது செயினுக்குள்ளே கொண்டு வந்து முடிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இருக்கும். இப்போ இந்த குதிக்காலுக்குரிய இது பின்ன போகிறேன். அதை எப்படி பின்னுறேன்னு சொன்னால் இங்கே நாங்கள் எத்தனை செயின் பின்னினமோ அதே அளவு செயின் வந்து இங்கே பின்ன போகிறேன். இப்போ இதில் 13 பின்னினாங்க, இந்த கீழுக்கு 13 பின்னின நாடி இதுக்குள்ளே 13 வரும். அடுத்த வரி வந்து ரெண்டு ரெண்டாக சேர்த்து பின்னணும். பின்னினா 7 வரும். 7 வரக்கூடிய கடைசியாக எல்லாத்தையும் சேர்த்து உண்டாக்கணும். இப்போ வந்து அந்த குதிக்கால் இந்த பக்கத்துக்கு பின்னுற நாடி இந்த கலரில் பின்ன போகிறேன். அதுக்கு பச்சை நூலை ரெக்டாக எடுத்து இப்படியே சேர்த்து இந்த கலர் எடுத்து 1 2 3 செயின் பின்னிட்டு இப்போ இந்த வெள்ளை நூலை கொஞ்சம் நூல் விட்டு விட்ட போகிறேன். வெட்டிட்டு இதை கட்டி விட்டால் கலராமல் இருக்கும். இப்போ இந்த அடி வந்து 13 டபுள் க்ரோஸு. அதே மாதிரி இதில் எண்ணி 13 டபுள் க்ரோஸை பின்ன போகிறோம். 3 செயினையும் சேர்த்து 1 1 2 3. இப்போ 13 டபுள் க்ரோஸை பின்னிட்டு காட்டுறேன். இப்போ வந்து இதில் 13 டபுள் க்ரோஸே பின்னிட்டேன். இந்த நீங்கள் நான் சொல்ல சொல்ல எழுதி வச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ முதல் சொன்ன மாதிரி ஒவ்வொரு மாதத்துக்கும் இதில் அடிப்பக்க இது மாறும். பிறந்த குழந்தைக்குண்டா 12, இதில் 12 வரும். அதே மாதிரி இங்கேயும் 12 வரும். அதே மாதிரி 0 3 கண்டா 13 வரும். அதே மாதிரி இங்கே 13 வரும். அதே மாதிரி 3லேருந்து 6 மாதத்துக்கு இங்கே 14ண்டா இங்கே 14, அப்படி அடுத்து 15 16 இப்படி வரும். இது 13 பின்னிட்டேன். இதே மாதிரி 0 3 மாதத்துக்கு இப்போ 3 செயின் பின்னி 1 2 3 3 செயின் பின்னிட்டு என்ன செய்ய போகிறோம்டா, ரெண்டு ரெண்டு டபுள் க்ரோஸையும் ஒண்டா பின்ன போகிறேன். பின்னி இப்படி எடுத்து வச்சுக்கொண்டு சேர்த்து பின்னுறது. இப்படி கொடுத்து இப்படி பின்னி எடுத்து வச்சுக்கொண்டு அடுத்ததையும் சேர்த்து பின்னி எடுத்து வச்சுக்கொண்டு ஒண்டா பின்னுறது. அதாவது இப்போ 13 ஒரு இப்படி பின்னி எடுத்து சேர்த்து ஒண்டா பின்னுறது. ரெண்டு டபுள் க்ரோஸையை ஒண்டா சேர்த்து. எக்ஸாம்பிள் இப்போ 12 பின்னி நீங்களன்னு சொன்னால் 12 முதல் வரி இந்த வரி 12ண்டா ரெண்டாவது வரியில் 6 சேர்த்து பின்னிங்க நீங்கள் உங்களுக்கு 6 டபுள் க்ரோஸே வரும். அடுத்த மூன்றாவது வரி வந்து இதையும் சாரி இது மற்ற 3 செயின் அதையும் சேர்த்து ஒரு அப்படி பின்னிட்டு ரெண்டாவது வரி எல்லா ரெண்டு ரெண்டு டபுள் க்ரோஸு சேர்த்து பின்னி போட்டு 1 2 3 செயின் பின்னிட்டு மூன்றாவது வரி வந்து என்ன பண்ணால் எல்லாத்துக்கையும் இப்படியே கொடுத்து இப்படி எடுத்து வச்சுக்கொண்டு டபுள் க்ரோஸையே முடிக்காமல் இப்படி கொடுத்து இப்படி எடுத்து வச்சுக்கொண்டு இப்படி எல்லாத்தையும் பின்னி முடிக்காமல் இப்படி கொடுத்து எடுத்து வச்சுருக்கணும். டபுள் க்ரோஸை பின்னி இப்படி இந்த ரெண்டு நூலை விட்டு இப்படி எடுத்து வச்சுருக்கணும். இப்படி கொடுத்து இப்படி எடுத்து வச்சுக்கணும். இப்படி கொடுத்து எடுத்து வச்சுருக்கணும். இப்படி கொடுத்து எடுத்து வச்சுக்கொண்டு எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே பின்னணும். பின்னிட்டு இதை வந்து வெட்டணும். இந்த நூலை வெட்டி இதுக்கால டைட்டாக இழுத்து கலராதபடி விடணும். இப்போ வந்து பிறந்த குழந்தைக்கும் 0 3 மாதத்துக்கும் 1 2 3 வரி வரும். 3 மாதத்துலேருந்து 6 மாதம், 6லேருந்து 12, 12லேருந்து 18 மாதத்துக்கெல்லாம் 4 வரி வரும். அதாவது இப்போ எக்ஸாம்பிளாக 16ண்டா அடுத்த வரி வந்து ரெண்டு ரெண்டாக குறைக்க 8ஆக வரும். பிறகு திருப்ப ரெண்டு ரெண்டாக குறைக்க 4ஆக வரும். கடைசியாக எல்லாம் சேர்த்து ஒண்டா பின்னுறது. இப்படி பின்னணும். இப்போ இனி வந்து வெள்ளை நூலால் இந்த வரி பின்ன போகிறேன். இப்போ வந்து அதுக்கு ஒரு சைட்டு இந்த பக்கம் சைட்டில் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இப்படி 1 2 3 வளமை மாதிரி 3 செயின் போட்டு பின்னிட்டு இதுக்குள்ளே இன்னும் ஒரு டபுள் க்ரோஸே பின்ன போகிறேன். அதாவது 24 வரணும் டோட்டலாக. அப்போ இதுக்குள்ளே 3 செயினும் 2 டபுள் க்ரோஸையும் பின்ன போகிறேன். அடுத்ததுக்குள்ளேயும் 2 டபுள் க்ரோஸை பின்ன போகிறேன்.
அடுத்து 2 டபுள் க்ரோஸு பின்னிட்டு இந்த மூளைக்குள்ளே வந்து 1 2 டபுள் க்ரோஸையும் ஒன்றா சேர்த்து ஒரு பின்னலாக பின்ன போகிறேன். இதில் டோட்டலாக 3 5 7. இதை நான் இப்போ திருப்ப கலட்டி போட்டிருக்கேன் பின்னிங்க. இதுக்கு இப்படி இது இருக்க 3, இதில் 1, இதில் 1, இதை விட்டு எண்ணுவோம். 2 4 5 6 7. இதுக்கு அப்படி இதுக்கு வந்து நடுவுக்குள்ளே வந்து இப்படி கொடுத்து எடுத்து வச்சுக்கொண்டு பக்கத்து இதுக்கே கொடுத்து எடுத்து வச்சுக்கொண்டு ஒரு பின்னலாக பின்னுவோம். பின்னிட்டு இங்கால டபுள் க்ரோஸு சாரி 1 2, இதுக்கு என்ன பண்ண வேணும் 3, இதையும் சேர்த்து 4 5 6. இதுக்கு என்ன கொண்டு பின்னி வச்சுக்கொண்டு இதுக்கே ஒன்று பின்னி வச்சுக்கொண்டு இதுக்கே சேர்த்து இதுக்கே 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 மூண்டையும் சேர்த்து வச்சு ஒண்டா பின்னணும். இப்போ இதுக்குள்ளே 7 7 14 டபுள் க்ரோஸே வந்துட்டுது. இனி இங்கால 1 டபுள் க்ரோஸே எல்லாத்துக்கும் பின்ன போகிறோம்.
டோட்டலாக இந்த வரி வந்து நார்மலாக 26 டபுள் க்ரோஸு வரணும். மூன்றாவதுக்கு மேல் பக்கம் இதில் முதலாவது டபுள் க்ரோஸுக்குள்ளே கொடுத்து 3 செயினுக்கு கொடுக்காம இதுக்கு கொடுத்து 3 செயினுக்கு நான் கொடுத்து முடிக்காம முதலாவது ஸ்டிச்சுக்கு கொடுத்து முடிச்சிட்டு 1 2 3 3 செயின் பின்னி இனி எல்லாத்துக்குள்ளேயும் 1 டபுள் க்ரோஸே வரணும். அதாவது இந்த வரி ஃபுல்லாக 26 டபுள் க்ரோஸே வரும். 1 2 3 4 வரி பின்னணும். சரி, 4. இப்போ இது வந்து இதுக்கு மேலே வந்து 4 வரி வரும். 0 3 மாதம் 1 2 3 4 வரி எல்லாத்துக்கும் 1 டபுள் க்ரோஸு வரும். 3 செயின் பின்னி முடிப்போம். 4 ரவுண்ட் வரும். இதே பிறந்த குழந்தைக்கண்டா 3 வரி வரும். 0 3 4 மற்ற 5 ரவுண்ட், மற்றது 6 7 ரவுண்ட் இப்படி கூடிக்கொண்டு போவோம். இப்போ நான் என்ன 3 வரி பின்னிட்டு காட்டுறேன். இப்போ வந்து 4 வரி முடிச்சிட்டேன். 1 2 மூன்றாவது செயினுக்குள்ளே, சாரி மூன்றாவது செயினுக்குள்ளே கொடுத்து இதில் மேலுக்கு இந்த இது பின்னுற நாடி பச்சை கலரில் ஜாயின் பண்ண போகிறேன். இந்த கலரை கொண்டு வந்து 1 2 3 செயின் பின்ன பின்னிட்டு வெள்ளை நூலை கட் பண்ண.
இப்போ வந்து 3 செயின் பின்னி மேலே கீழே மேலே கீழேன்ட்டு பின்ன போகிறேன். 3 வரி பின்னணும் இப்படி. இப்போ சரி, 1 2 3 செயின் பின்னி இதுக்குள்ள முதலாவது ஸ்டிச்சுக்குள்ளே இப்படி கொடுத்து எடுத்து டபுள் க்ரோஸை பின்னணும். அதே மாதிரி பக்கத்துக்குள்ளே கீழ்ப்பக்கத்தால் கொடுத்து இப்போ ரெண்டாவதுக்கு கீழ்ப்பக்கத்தால் அப்படி கொடுத்து எடுத்து பின்னணும். அடுத்தது வந்து மேல் பக்கத்துக்கால கொடுத்து எடுத்து பின்னணும். அடுத்தது வந்து கீழ்ப்பக்கத்துக்கால இப்படி கொடுத்தெடுத்து பின்னணும். மேலால் அப்புறம் கீழ்ப்பக்கத்தால் இப்படி இந்த வரி சுத்த வர பின்னணும். பின்னி வந்து மூன்றாவது செயினுக்கு கொடுத்து முடிக்கணும். இப்போ வந்து மூன்றாவது செயினுக்குள்ளே கொண்டு வந்து முடிச்சிட்டு 1 2 3 3 செயின் பின்னி இப்போ மேலே பின்னினதுக்குள்ள மேல் பக்கத்தாலேயே கொடுத்து பின்னணும். அதேமாதிரி கீழ்ப்பக்கத்துக்கு கொடுத்து பின்னுறதுக்கு கீழ்ப்பக்கத்தால் கொடுத்து பின்னணும். மேலுக்கு கீழுக்கு இப்படி இன்னும் இப்படி இந்த வரியும் இன்னும் ஒரு வரியும் பின்னணும். அதாவது டோட்டலாக 3 வரி, 1 2 இன்னும் ஒரு வரி பின்னிட்டு முடிக்கணும். இப்போ வந்து மூன்று வரியும் பின்னிட்டேன். மூன்றாவது செயினுக்குள்ள கொண்டு வந்து முடிச்சிட்டு இப்படி சொட்டு நூல் விட்டு வெட்டி இப்படி இழுத்து முடிச்சு விட்டீங்கன்னு சொன்னால் கலராது. மிச்ச நூலை கொண்டு வந்து ஒரு இதுக்குள்ளால் சரி விட்டுட்டு வெட்டி விடணும். எப்போவுமே இது மாறாது. இது எப்போவுமே 3 ரோ தான். இந்த வேறு கலரில் பின்னிருக்க இது வந்து எப்போவும் 3 வரி மட்டும் பின்னினா காணும். இது இந்த அளவுகள்லாம் மாறும். இப்போ பார்த்தீங்கன்னா 0 3 மாத பேபிக்கான சொக்ஸ் ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் பின்னுங்கோ. இது வந்து நான் யூடியூப்லேயும் போடுறேன். மகா கதிரண்ட யூடியூப் சேனல்லையும் இருக்குது. நீங்கள் ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி பார்த்து பின்னலாம். ஓகே, பாய் பாய். இவ்வளோ நேரம் என்ற வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.